என் இயேசு சிலுவையில் சொன்னார், எல்லாம் முடிந்தது, முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது, முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் இயேசு சிலுவையில் சொன்னார், எல்லாம் முடிந்தது, முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. அவர் சிலுவையை எடுத்தார், நம் எதிரியை அடித்தார், நம் கரத்தை பிடித்தார், தன் ஜீவனை கொடுத்தார். அவர் சிலுவையை எடுத்தார், நம் எதிரியை அடித்தார், நம் கரத்தை பிடித்தார், தன் ஜீவனை கொடுத்தார். முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் நம் விலையை கொடுத்தார், நம் இடத்தை எடுத்தார், மரித்து மீண்டும் உயிர்த்தார், புதிய துவக்கம் அளித்தார். நம் விலையை கொடுத்தார், நம் இடத்தை எடுத்தார், உயிர்த்தார், புதிய துவக்கம் அளித்தார். முடிந்தது, நேரம் முடிந்தது. என் சாபம் தரித்திரம் வியாதிக்கு நேரம் முடிந்தது, முடிந்தது, நேரம் முடிந்தது. என் சாபம் தரித்திரம் முடிந்தது. என் சாபம் தரித்திரம், என் சாபம் தரித்திரம் வியாதிக்கு நேரம் முடிந்தது, முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் இயேசு சிலுவையில் சொன்னார், எல்லாம் முடிந்தது. சொல்லுங்க, பாவம் முடிவுக்கு வந்துருச்சு சொல்லுங்களேன். வியாதிக்கு முடிவு வந்துருச்சு, ஏன்னா தேவன் நம்மை சுகமாக்கிட்டாரு. சாபத்துக்கும் முடிவு வந்துருச்சு, ஏன்னா சிலுவையில் நமக்காக சாபமானாரு. என்னோடு கூட சேர்ந்து பாடுறீங்களா? உற்சாகமாக, சந்தோஷமாக. என்றைக்கு நீங்க முடிந்ததுன்னு சொல்றீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கையில எல்லாம் முடிந்தது, முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் இயேசு சிலுவையில் சொன்னார், எல்லாம் முடிந்தது, முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது, முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. அவர் சிலுவையை எடுத்தார், நம் எதிரியை அடித்தார், நம் கரத்தை பிடித்தார், தன் ஜீவனை கொடுத்தார். அவர் சிலுவையை எடுத்தார், நம் எதிரியை அடித்தார், தம் கரத்தை பிடித்தார், தன் ஜீவனை கொடுத்தார். முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம், என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. நம் விலையை கொடுத்தார், நம் இடத்தை எடுத்தார், மரித்து மீண்டும் உயிர்த்தார், புதிய துவக்கம் அளித்தார். நம் விலையை கொடுத்தார், நம் இடத்தை எடுத்தார், மரித்து மீண்டும் உயிர்த்தார், புதிய துவக்கம் அளித்தார். முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்று நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லிதான் அருமையானவர்களே தினசரி இதை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். அது ஒரு நல்ல ஒரு குட் ஸ்டார்ட்டாக நமக்கு இருக்கும். இந்த நாளிலும் in Christ I am blessed, எபேசியர் ஒன்று மூன்றிலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். எபேசியர் எபேசியர் ஒன்று மூன்று, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று இந்த வேதம் திட்டமாய் போதிக்கிறது. I am blessed in Christ, I am blessed. நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். வேதத்திலே நாம் அருமையானவர்களே வார்த்தைகளை தியானிக்கும் போது காலங்களை தியானிக்க வேண்டும். அதாவது எப்படின்னா, கடந்த காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா, நிகழ்காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா, எதிர்காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சொல்லி.
அவர் இங்கே அற்புதமாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். Already he blessed through Jesus. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, சிலுவையின் மூலமாக, அந்த இரத்தத்தின் மூலமாக நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் தடையாய் நிற்கிற பிசாசுகளை ஜெயித்து அந்த தடையை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டுட்டு, பாவம் இனி தடுக்க முடியாது, எதுவுமே தடுக்க முடியாது. பாருங்க, வியாதியோ வேதனையோ கண்ணீரோ கவலையோ சாபமோ ஏதோ ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு நான் உங்கள் வீட்டில் வந்து குடியிருப்பேன் அப்படின்றதெல்லாம் இனி முடியாது. இயேசுவின் நாமத்தினால தேவன் இப்படிப்பட்ட எல்லா காரியங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், சிலுவையில் இயேசு கிறிஸ்து மரிக்கும்போது எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிறார். அற்புதமான ஒரு வார்த்தை யோவான் பத்தொம்போதில் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா சுவிசேஷங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் முடிந்தது என்றால் என்ன? எல்லாம் முடிந்தது. இந்த மனிதனை ஆசீர்வதிக்கிறதற்கு தடையாயிருந்த எல்லா காரியங்களையும் தேவன் எடுத்து போட்டு விட்டார். அந்த முள்ளையும் கொருக்கையும் எடுத்து போட்டு விட்டார். அந்த சாபத்தை அவர் எடுத்து போட்டு விட்டார். உனக்கும் ஸ்திரிக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்று சொல்லி தேவன் சொன்னவர், அவள் வித்து, மரியாளினுடைய வித்து, அருமையானவர்களே, உன்னதமானுடைய பலத்தால் இறங்கின அந்த கிறிஸ்து அருமையானவர்களே இந்த பூலோகத்தில் பிறந்து நமக்காக வாழ்ந்து பிசாசனுடைய தலையை நசுக்கி இருக்கிறபடினாலே ஒரு மகிமையான ஒரு காரியத்தை தேவன் செய்துட்டாரு. அவன் தோற்கடிக்கப்பட்டு விட்டான், நம்முடைய எதிரி அடிக்கப்பட்டு விட்டான். சிலுவையில் அவனை ஆணியை அரைஞ்சு அவன் தலையை நசுக்கிட்டாரு. ஆகவே இனி ஒரு முறை பிசாசு உங்களையோ என்னையோ குற்றம் சாட்ட முடியாதபடிக்கு கிறிஸ்துவின் இரத்தத்துக்குள்ளாக தேவன் நம்மை கொண்டு வந்து விட்டார். அந்த இரத்தம் நம்மை மூடி பாதுகாத்து கொண்டு இருக்கிறது. ஆகவே நீங்களும் நானும் சிலுவையின் புண்ணியத்தாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. He blessed. உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
வான மண்டலங்களில் இருக்கக்கூடிய பொல்லாத ஆவிகளின் சேனைகளின் மேலே தேவன் நமக்கு அதிகாரம் கொடுத்து அவைகளெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதபடிக்கு தேவன் நம்மை உயர்த்தி வைத்து விட்டார். உன்னதங்களிலே தேவன் ஏதோ நம்மளை இந்த பூமியில் இல்லைங்க, முழு அண்ட சராசரத்திலும் பிதாவாகிய தேவன் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அதிகாரத்தை கொடுத்து ஆசீர்வதித்து உன்னதங்களிலே நம்மளை உட்கார வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. Now we can overrule Satan. சாத்தானை அவனை நம்ம ஓவர் ரூல் பண்ண முடியும், அவனை மிதிக்க முடியும், துரத்த முடியும், அவனை எதிர்த்து அவனை அருமையானவர்களே அவனை ஒன்றுமில்லாமல் செய்ய முடியும். இன்னும் கூட இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஜெயித்துட்டாரு. ஜெயித்த இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். எப்படின்னா, அந்த மோசே மோசேனுடைய நாட்களில் தவளைகள்லாம் வந்து அருமையானவர்களே தேசம் எங்கும் நிரம்பி இருந்தது. அப்போ தவளைகளை சாக பண்ணி அப்புறம் அதை கூட்டி அதை எல்லாத்தையும் தேசத்தை விட்டே க்ளீன் பண்ண மாதிரியான வேலை தான் நமக்கு க்ளீனிங் ஒர்க்கு தான் கடவுள் கொடுத்துருக்கிறார். என்ன க்ளீனிங் ஒர்க்கு? அதை தவளைகள்லாம் இறந்து போயிடுச்சு. பிசாசு என்னும் தவளை, பிசாசு என்னும் எல்லா சைனியங்களுடைய கிரியைகள் எல்லாமே ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டாரு. இனி அதை சாகடிக்கிற வேலை இல்லை, அதை அப்படியே க்ளீன் பண்ணுற வேலை தான் இன்றைக்கு சுவிசேஷத்தில் தேவன் கொடுத்துருக்கிறார். அதுதான் நற்செய்தி. ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்திலும் இருக்கக்கூடிய அந்த பாவம் என்கிற தவளையை தூக்கி மனம் திரும்புதலின் மூலமாக பிள்ளையாக அவர்கள் மாற்றப்பட்டு அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற வெளிச்சத்தோடு நாளெல்லாம் வாழ்நாளெல்லாம் தன் பிள்ளைகளையும் வளர்க்கணும், தன்னுடைய குடும்பத்தை வளர்க்கணும், வேலைக்கு போகணும், தொழிலுக்கு போகணும், இந்த நற்செய்தியை உலகம் எங்கும் அறிவிக்கணும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் போராட அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் ஆசீர்வதிக்க அழைக்கப்பட்டவர்கள். சிலுவையிலே பிசாசுனுடைய தலை நசுக்கப்பட்டபடினாலே நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். முடிந்தது என்று சொல்லும் பொழுது ஒரு மனுஷனாக அவதரித்து ஒரு மனுஷனாக ஆதாம் விட்ட ரைட்ஸை நமக்கு பிசாசை ஜெயித்து அந்த அதிகாரங்களெல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுத்து இன்றைக்கு வாழ வைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே நமக்கு என்ன ஒரு அற்புதமான ஒரு நங்கூரமான ஒரு வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தையை உட்கார்ந்து நீங்கள் தியானம் பண்ணுங்க. முடிந்தது, ஆகவே நான் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டேன். என்ன முடிந்தது?
எனக்கான கிரயம் இயேசுவாலே முடிக்கப்பட்டு விட்டது. என் பாவங்கள் சுமக்கப்பட்டு விட்டது. என் வியாதிகள் சுமக்கப்பட்டு விட்டது. என் தேவன் சிலுவையிலே பிசாசின் தலையை நசுக்கி விட்டார். ஆகவே என் தேவன் என்னை இப்பொழுது ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. தே என் தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். தகப்பன் எழுந்து எல்லா காரியத்தையும் செட்ரைட் பண்ணிட்டு தன் மகனாகிய இளவரசனை கூப்பிட்டு வந்து அரியணையில் உட்கார வைத்து கிரீடங்களை சூட்டி அழகு பார்த்து அப்படியே அந்த யோசேப்பு தேசமெங்கும் சுற்றி போய் அப்படியே எல்லாத்தையும் அருமையானவர்களை நிர்வகிக்கிற மாதிரி நான் சொல்கிறேன், நம்முடைய தேவன் நமக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார். ஆகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கண்ணுக்கு தெரியாத இந்த ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிசாசினுடைய ஆளுகையின் மேலும் நமக்கு அதிகாரம் கொடுத்து அப்படியே அவங்கள துரத்துறதுக்கு தேவன் அதிகாரம் கொடுத்து அந்த தவளைகளெல்லாம் அள்ளி வெளியே எறிகிறதுக்கான அதிகாரம் கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். பாருங்கள், அந்த வேலையை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இதை செய்யுங்க. நான் சொல்கிறேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற எண்ணத்தோடு நீங்கள் வேலைக்கு போங்க. என் கடன்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது என்கிற எண்ணத்தோடு வேலைக்கு போங்க. நான் சொல்கிறேன், உபாகமம் இருபத்தெட்டு ஒன்றிலிருந்து பதினான்கு வரை இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டில் அருமையானவர்களே அவைகள் கண்டிஷனல் பிளெஸ்ஸிங்ஸு. ஆனால் அந்த எல்லா பிளெஸ்ஸிங்ஸையும் ஆண்டவர் இப்பொழுது இயேசுவின் மூலமாக நமக்கு கண்டிஷன் இல்லாத பிளெஸ்ஸிங்ஸாக கொடுத்துட்டாரு. அவருடைய ரத்தத்தின் மூலமாக வந்துருச்சு. அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய நினைத்தது இப்பொழுது நிறைவேறி கொண்டு வருகிறது. நீங்கள் பிளெஸ்ஸிங்ஸை ஏர்ன் பண்ண வேண்டிய தேவையில்லை, ஜஸ்ட் இன்ஹெரிட் பண்ணணும், சுதந்தரிக்க வேண்டும், உரிமை பாராட்ட வேண்டும். ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற மனநிலையிலிருந்தே எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் பாருங்கள். அப்படி செய்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறதை நம்முடைய வாழ்வில் நாம் அனுபவிக்க முடியும். ஆமென். ஆகவே ஆசீர்வதிக்கப்பட போகிறேன்ற மனநிலையிலிருந்து ஆசீர்வதிக்கப்பட்டேன் என்கிற மனநிலைக்கு வாங்க. இதுக்கு கிரயமாக இயேசு எல்லாம் செய்து முடித்திருக்கிறார் என்கிற இடத்துக்கு நீங்களும் நானும் வருவோம். ஆமென். ஓகே, இந்த பாடலை பாடுவோம். தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இதை உணர்ந்து பாடுவோம். ஹல்லேலூயா. முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் இயேசு சிலுவையில் சொன்னார், எல்லாம் முடிந்தது.
முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. முடிந்தது, எல்லாம் முடிந்தது. இயேசு எல்லாம் எனக்காய் செய்து முடித்ததால் முடிந்தது, எல்லாம் முடிந்தது. இயேசு எல்லாம் எனக்காய் செய்து முடித்ததால். அவர் சிலுவையை எடுத்தார், நம் எதிரியை அடித்தார், நம் கரத்தை பிடித்தார், தன் ஜீவனை கொடுத்தார். அவர் சிலுவையை எடுத்தார், நம் எதிரியை அடித்தார், நம் கரத்தை பிடித்தார், நித்திய ஜீவனை கொடுத்தார். முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. நம் விலையை கொடுத்தார், நம் இடத்தை எடுத்தார், மரித்து மீண்டும் உயிர்த்தார், புதிய துவக்கம் அளித்தார். நம் விலையை கொடுத்தார், நம் இடத்தை எடுத்தார், மரித்து மீண்டும் உயிர்த்தார், புதிய துவக்கம் அளித்தார். முடிந்தது, எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரம் எல்லாம் முடிந்தது. முடிந்தது, நேரம் முடிந்தது. என் பாவம் சாபம் தரித்திரத்தெல்லாம் முடிந்தது. என் பாவம் சாபம் வியாதிக்கு நேரம் முடிந்தது. என் பாவம் சாபம் வியாதிக்கு நேரம் முடிந்தது. நாம் ஜெபிப்போமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பாதத்தில் வருகிறோம். மகத்தான தேவனே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மாத்திரம் அல்ல அப்பா, உலக தோற்றத்திற்கு முன்னையே முன்குறித்து ஆண்டவரே, இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த ஆவி உலகத்திலேயே எங்களை பிளஸ் பண்ணி உன்னதங்களில் உட்கார வைத்திருக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஆவிக்குரிய உன்னதங்களிலே எங்களை உட்கார வைத்து பூமியிலே ஆளுகையை கொடுத்து பிசாசனுடைய எல்லாவித செய்கைகளையும் அழித்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி பூமியிலே வாழுகிறதற்கு தேவையான எல்லா பிளெஸ்ஸிங்ஸையும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டீங்க ஆண்டவரே.
ஆதாம் தன்னுடைய பிளெஸ்ஸிங்ஸை அப்பா ஒருவேளை பாவத்தினாலே இழந்திருந்தாலும் இயேசுவின் மூலமாய் மீட்டெடுக்கப்பட்ட அந்த பிளெஸ்ஸிங்ஸ்குள்ளே வாழுகிற பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறீரே, நன்றி அப்பா. இந்த காலை வேளையில் நேரலையில் பார்க்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். யூடியூப் சேனல் வழியாக இந்த நேரம் முடிந்த பிறகு பார்க்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனநிலையிலிருந்து காரியங்களை செய்யவும் நடப்பிக்கவும் ஜெயிக்கவும் இந்த பூமியிலே தேவரீர் நீர் கொடுத்திருக்கிற காரியங்களை சுதந்திரிக்கவும் நீர் கிருபை தருவீராக. ஓ ஹalleluya, ஹalleluya. தேவ ஆவியானவருடைய வல்லமையை இந்த காலை வேளையில ஒவ்வொருவர் மேலும் இந்த வார்த்தையின் மூலமாக நீர் ஊற்றுகிறீர், நன்றி. இந்த பிளெஸ்ஸிங் ஃபோர்ஸ் ஆக்டிவேட் ஆகிறதுக்காக நன்றி. ஃபெய்த் மூலமாக எப்படி பிள்ளைகள் விசுவாசிக்கிறார்களோ அப்படியே அது ஆக்டிவேட் ஆகிறது ஆண்டவரே. ஓ ஹalleluya. என் பாவம், சாபம், தரித்திரம், வியாதிக்கு நேரம் முடிந்தது, நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த மனநிலையோடு கூட ஒவ்வொரு நாளும் நான் வாழ்கிறேன். ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க அழைக்கப்பட்ட நான் என்கிற வெளிச்சத்திலே நடத்துவீராக. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், என் சபை ஆசீர்வதிக்கப்பட்டது, என்னுடைய ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியங்கள். என் சபையில் கர்த்தரை தேடி வருகிறவர்கள் கர்த்தரை கண்டடைந்து கர்த்தரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைகிறார்கள். அவரை கண்ட முகம் ஒன்றும் வெட்கமடையவில்லை. எல்லாருடைய இருதயங்களும் திறக்கப்பட்டு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னே இந்த உலகம் முழுவதும் செல்லுகிறபடி, ஓ நாங்கள் இருக்கிற பட்டணங்களிலும் கிராமங்களிலும் இந்த நற்செய்தியை கேட்டு தேவரீர் உம் பின்னே ஓடி வருகிறதற்காக நன்றி. மகத்தான பெரிய அறுவடையை வைத்திருக்கிறீர், நன்றி. அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ருசி பார்க்கிறோம், சுதந்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இதற்கான கிரயத்தை இயேசு சிலுவையிலே செய்து முடித்து விட்டார். ஆமென். ஹalleluya.